இது Thagaval Thuli விடுகதை பகுதி 59. காட்டுக்குள்ள போகிற கள்ளக்கடாவை கிள்ளி பார்க்க சதை இல்லை, அது ஏன் தெரியுமா? அது ஏனென்றால் அது ஆமை. காலை கடிக்கும், செருப்பல்ல. காவல் காக்கும் இது நாயும் அல்ல. அது என்ன? முள். காலையில் வந்தான் விருந்தாளி, மாலையானதும் மறைந்து விட்டான். அவன் யார்? சூரியன். காவலுக்கு வேலியாவான், அவன் நம் காலுக்கும் எதிரியாவான். அவன் யார்? முள். காலும் இல்லை கையும் இல்லை, ஆனா இவன் காடு மலையெல்லாம் தாண்டி வருவான். அவன் யார்? மேகம்.